வணக்கம். சினிமா நடிகர்களோ தெருக்கூத்து ஆடுபவர்களோ யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். வாத்தியார் மனித பண்போடு இரக்க குணம் கொண்டவராகவும் வாரி கொடுப்பதில் வள்ளலாகவும் அவருடைய ராமவர தோட்டம் இருபத்தி நான்கு மணி நேரமும் மெயின் கேட் திறந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் எந்த நேரமும் எந்த உதவி என்றாலும் பாரபட்சமில்லாமல் அனைவருக்கும் உதவி செய்வதில் அவருக்கு நிகர் அவரே. அவரே பாடியிருப்பார். உலகில் உள்ள நாடுகளில் அவர் கண்கள் படாத இடம் இல்லை. எத்தனையோ மாநிலங்கள் அவர் பார்க்காத அரண்மனை, பேலஸ், பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எத்தனையோ பார்த்திருப்பார். இருந்தாலும் எவ்வளவோ பேர் கூறியும் இந்த வீட்டில்தான் வாழ வேண்டும். காரணம், யார் வேண்டுமானாலும் என்னை சந்திக்க எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்கலாம். ஏழை எளியோர்களிடம் நெருங்கி பழகுவதில் அவருக்கு நிகர் அவரே. எதற்காக இதை கூறுகிறேன் என்றால், இந்த எந்த காரணத்தை கொண்டும் அவர் பெயரை தயவுசெய்து அவரை பற்றி பேசுவதற்கு முன் சிந்தனை செய்து பேசுங்கள். நன்றி, வணக்கம்.